மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நச்சுன்னு அஞ்சு கேள்வி பகுதியில் இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக பிரபல ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள் நம்மிடையே நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மகிழ்நன் டிவிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களோடு வணக்கம்.
நன்றி சார். தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள்ல அடுத்தடுத்த என்ன நிகழ்வுகள் நடக்க போறோம் நடக்கும் அப்படின்ற ஒரு செய்தியை நீங்க பகிர்ந்துகிட்டே வர்றீங்க. அது போலதான் இந்த பாமகவுடைய கூட்டணி குறித்தும் நீங்க ஏற்கனவே முன்னு முன்னமே அறிவிச்சிருந்தீங்க, இந்த தேதிக்குள்ள பெரும்பாலும் வந்துரும்னு சொல்லிட்டு நீங்க அறிவிச்ச மாதிரியே வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இருபத்தி ஆறில் இந்த நாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி ஆள்வதற்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளாக, அதிலும் அதிகபட்சமாக கடந்த ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இருபத்தி ஆறுல பாமகவினுடைய ஆட்சி பீடம் அமர வேண்டும், ஆட்சி அரியணையில் உட்காரணும் அப்படின்னா இந்த திராவிட கட்சிகளோடு இருந்தால் நிச்சயம் இருக்காது என்பதை முன்னதாகவே ஒரு யூகம் நமக்கு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படியும் ஒரு மாற்றாக பாஜகவை பாட்டாளி மக்கள் கட்சி தேர்ந்தெடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்தது. அதன் அடிப்படையில தான் அது குறித்த தகவல்களை நம்ம முன்னதாகவே நம்மளுடைய பதிவுகள்ல சின்ன சின்ன பதிவுகளை பதிவேற்றம் செய்திருந்தோம். அதே போல தற்போதைய நிகழ்வுகளும் நடந்திருக்குது சார்.
இப்போ இந்த கூட்டணி குறித்து பொதுமக்கள் என்ன கருதுறாங்களோ இல்லையோ என்ற ஒரு பார்வைக்கு தள்ளி வச்சுட்டு கூட ஊடகவியலாளர்கள் ரொம்ப இதுக்கு இது குறித்து ரொம்ப கதறாங்க. இது இது சரியான பாதை இல்லை, பாமக மிரட்டிட்டாங்க, அதனாலதான் அந்த கூட்டணி போயிருக்கு, இது வந்து ஒரு இதனால வந்து பாமக உடையக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குன்ற மாதிரி ரொம்ப பிரபலமான ஊடகவியலாளர்கள்லாம் கருத்து சொல்றாங்க. இது வந்து என்ன பார்வையான பார்வையா நீங்க பாக்குறீங்க?
ஊடகவியலாளர்கள் கருத்துக்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்க எந்த ஒரு தருணத்திலுமே பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிச்சு எந்த இடத்துலயுமே பேசுறதே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஊடக நண்பர்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? திரு அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து இப்ப நீங்க சொன்னது போலதான் ஒரு வழக்கு இருக்கிறது, அந்த வழக்குக்காக மிரட்டப்பட்டு இருக்கிறார்கள், மத்திய அமைச்சர் பதவி தரன்னு சொன்னாங்க, அந்த பதவி மோகத்தினால் போய்விட்டாருன்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் கொண்ட காழ்ப்புணர்ச்சிகளை மக்கள் மத்தியில தெளிச்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பொய் அப்படிங்கிறத இந்த தேர்தல்களும் நிரூபிக்கும். ஏன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மீது இருக்கக்கூடியது ஊழல் வழக்கு கிடையாது, வேற எதுவும் பெரும் பெரும் குற்ற வழக்குகளும் கிடையாது. ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அனுமதி, அதாவது அங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய வடிவமைப்புகள் முழுமையா முடியல, அதுக்குள்ளாக இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பதாக இந்த வழக்கு என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு குறித்த பல்வேறு செய்திகளை பாமகவுமே தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. காங்கிரசினுடைய கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக காங்கிரஸ், அதாவது காங்கிரசுடைய கூட்டணிக்குள்ள இருந்து பதினொன்னுல பாமக வெளிவருது. அதற்கு பின்பாக காங்கிரசினுடைய அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தான் இந்த வழக்கு. இந்த வழக்குல ஏ ஒன் குற்றவாளியாகவோ அல்லது இத்தனை கோடி இத்தனை லட்சம் பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டோ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மீது எந்த சார்ஜ் ஷீட்டுமே ஃபைல் செய்யப்படல. ஜாயிண்ட் செக்ரட்டரியில இருந்து அடிஷனல் செக்ரட்டரியில இருந்து செக்ரட்டரியில இருந்து இவர்களுடைய கையொப்பம் எல்லாம் அடங்கி இறுதியாக தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார். அதை தார்மீக ரீதியாக எதிர்கொள்வதற்கும் அந்த வழக்கை மேற்கொள்வதற்கும் பாமக தயாராக இருக்கிறது. பணத்திற்காகவோ பதவிக்காகவோ ஊடகங்கள் பேசுவது போல பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணியை தேர்ந்தெடுக்கவில்லை. இந்த கூட்டணியினுடைய ஒரு பெரிய அடிப்படை இருபத்தி ஆறை நோக்கி நிச்சயமாக நகரும். ஊடகங்கள் சொல்லிக்கிட்டதான் சார் இருப்பாங்க. ஊடகங்களுடைய வேலையே அதுதான். இந்த ஊடகங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை இந்த நேரத்துல பேசுவாங்கன்னா இதெல்லாம் விட்டுடுவாங்க. ஆனா ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிடுச்சுன்னா அவங்க வந்து இதை எடுத்து நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் திமுக விசிகா சொல்லிச்சு நாங்க எப்போதுமே மட்டும் திமுகவோட கூட்டணிக்குள்ள வைக்க மாட்டோம்னு. ஆனா அப்பேற்பட்ட பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய விசிகா ரெண்டு சீட்டுக்காக இன்னைக்கு திமுக கிட்ட போய் நிக்கிறாங்கல்ல, ஒரு பொது தொகுதி கொடுக்கலையே. இதை குறித்து இந்த ஊடகங்கள் பெருசா விமர்சனம் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் இவர்கள் பாமக கெட்டது மட்டுமே செய்தது போன்ற ஒரு பிம்பத்தை இங்கே உருவாக்குவார்கள். இது ஊடகத்தினுடைய அறநெறியே அவங்க காக்கணும். அதுல தவறிட்டு இருக்கிறாங்க. அதை நம்மள மாதிரியான ஊடகவியலாளர்கள் மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு சேர்ப்போம் சார்.
இப்ப இந்த பாமகவும் பாஜகவும் கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியா அமையும் நீங்க நினைக்கிறீங்களா?
வெற்றி கூட்டணியாக அமைவதற்கான அடுத்தடுத்த பணிகளை மேற்கொள்வாங்கன்னு நான் சொல்றேன். எடுத்தோடனே வந்து எந்த கூட்டணியுமே வெற்றி கூட்டணியா இருக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. சில இம்பாக்ட் இருக்கும், இல்லாம கிடையாது. சில இம்பாக்ட் உண்டு. ஏன்னா சிறுபான்மை மக்கள் மத்தியில பாஜகவினுடைய தாக்கம் என்பது ஒரு பெரிய அளவுல மனக்கசப்புகள்லாம் அவங்க மத்தியில ஏற்படுத்திருக்குது. சோ அவங்க இத்தனை நாட்கள் எப்படி இருந்தார்களோ அதெல்லாம் ஒரு பக்கம் தூரம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேற்பட்டு அனைத்து தரப்பு மக்களுக்குமான கூட்டணியாக இது விளங்கும் என்பது போன்ற பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுக்கணும். அனைத்து தரப்பு மக்களுக்குமான தேவைகளை அறிந்து அவர்களுக்கான போராட்டங்களை மேற்கொள்ளும். அதுல பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே வந்து அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு இயக்கமாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பாஜகவும் பாமகவும் ஒன்றிணைந்து அடுத்தடுத்த நகர்வுகளை மேற்கொண்டுமையானால் இது வெற்றி கூட்டணியாக தற்போது சில சர்க்கிள்களை கொடுத்தாலும் இருபத்தி நாலுல கொடுத்தாலும் இருபத்தி ஆறுல மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது சார்.
இப்போ திமுக வந்து தேர்தல் அறிக்கையை நேற்று அறிவிச்சிட்டாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில பார்க்கும்போது ஒரு புதுசான செய்தி எதுவும் இல்லை. அவங்க திரும்ப திரும்ப பழைய மாவையை தான் திரும்ப அரைக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ அது வந்து இந்த தேர்தல் அதுக்கு எடுபடுமா?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அறிவிக்கை அறிக்கையை வந்து முன்னாடியே கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க அதுல புதுசா ஏதாவது கொடுத்திருப்பாங்க. பாமக இன்னும் கொடுக்கல. காப்பி அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு அங்க வேலை இல்லை. பாமக கொடுக்கக்குள்ள ஏதாவது இதை திருத்தம் பண்ணி அவங்க கொடுக்கறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டு சார். அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்? வந்து ஏரோப்ளேனோட டிக்கெட் விலை குறைக்கிறேன்னு போட்டிருக்கிறாங்க. எந்த நிறுவனத்துல இருந்து இவர் குறைக்க போறாரு? சிலிண்டர் வேற எல்லாம். நீங்க நான் என்ன சொல்றேன், தேர்தல் நேரத்துக்காக மட்டும் மக்கள் மத்தியில அறிக்கைகள் கொடுக்காது. கொடுக்கறத நடைமுறைப்படுத்துற மாதிரி இருந்தா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நீங்க இருபத்தொன்னு தேர்தலை கொடுத்த அறிக்கைகள் இன்னும் பலதும் வந்து செயல்படுத்தப்படாம இருக்குது. ஏதோ அதிசயமா அந்த மக்களுக்கு ரெண்டு கொடுத்துட்டாங்க, ஆயிரம் ரூபாய் பணமும் பஸ்ல ஃப்ரீயும். இது கொடுத்ததனுடைய நோக்கம் இப்ப தெரிஞ்சிடும், இந்த தேர்தலை தெரிஞ்சிடும். அதுக்காக தான் கொடுத்திருக்கிறாங்க. பாமகவுடைய அறிக்கை வந்ததற்கு பின்பாக திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த அறிக்கை தான் அந்த அறிக்கை, இதை அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணுவாங்க, சின்னத்தை மட்டும் மாத்திப்பாங்க சார்.
இப்ப சமீபமா திமுகவுடைய செயல்பாடுகள்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணியுடைய அறிக்கையில அவருடைய அறிவுறுத்தல் அறிவுறுத்தக்கூடிய செய்திகளை தான் அவங்க பின்பற்ற மாதிரி இருக்கு. உதாரணமா ஒரே டிக்கெட்ல சென்னை நுழைவாயில தொடங்கி எங்க வேணா பயணிக்கலான்ற அவருடைய கருத்து, அப்புறம் வந்து அந்த டெர்மினல் எடுத்துன்னு வரது, அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல டெர்மினல் எடுத்துன்னு வரது போன்ற செய்திகளை அவர் அறிவுறுத்தின பிறகுதான் இவங்க காப்பி அடிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்போ இப்ப நீங்க சொ முன்னாடியே பாமக வெளியிட்டு தான் இவங்க அதை காப்பி பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையன்றது நீங்க சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். இப்போ அடுத்தடுத்த அவங்க வேட்பாளர் அறிக்கையும் வெளியிட்டாங்க. இப்ப பாமக எப்போ அதெல்லாம் வெளியிடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
அதிகபட்சம் வந்து நாளைக்குள்ளாக வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதுல ஒரு சின்ன விடயம் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய கூட்டணியில பல கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறாங்க. சரத்குமார் இருக்கிறாரு, டி டி தினகரன் அவர்கள் இருக்கிறாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது, ஓபிஎஸ் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம ஜான் பாண்டியன் இருக்கிறாரு. இந்த மாதிரி கொங்கு மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் இந்த கூட்டணிக்குள்ள இணைந்திருக்கிறாங்க. ஒரு தொகுதியை கேட்கக்குள்ள இல்ல அதுல நாங்க இருந்தா நல்லா இருக்கும் என்று நாங்க கருதுறோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்குது. அது ஃபைனல் ஆகி அதிகபட்சமா நாளைக்குள்ளாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு ஏறத்தாழ பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதியில நிற்க போகிறதாக பாஜகவினுடைய கூட்டணியில சொல்லியிருக்கிறாங்க. இந்த பத்து தொகுதியில மூன்று தொகுதிகள் ஒரு நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு. இன்னும் ஒரு ஏழு தொகுதிகள் அந்த அந்த சூழலுக்கு ஏற்ப கூட்டணி கட்சியினர் ஏதாவது கேட்கிறாங்களான்றத அனலைஸ் பண்ணி அண்ட் then அதிகபட்சம் இன்னொரு ஓரிரு நாட்கள் மேபி நாளைக்குள்ள வரணும் அப்படின்றது எதிர்பார்ப்பு. ஏன்னா தேதி கிடையாது. இருபத்தி ஏழுலாம் நம்ம வந்து அதுல இருந்து தேர்தல் களம் வந்து போக ஆரம்பிச்சிடும், பிரச்சாரம் பண்ணணும், வேட்பாளர் லிஸ்ட்லாம் வெளியிடணும். ஆல்ரெடி ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிகபட்சம் நாளைக்குள்ள வரும்னு எதிர்பார்க்கிறோம் சார்.
ஏன்னா அந்த நேரம் வந்து ரொம்ப குறுகிய இருக்கிறதுனால திமுகவும் பிரதான கட்சி மாதிரி அவங்களும் அறிவிச்சிட்டாங்க, அதிமுகவும் அறிவிச்சிட்டாங்கன்னும் போது அடுத்த மாநில பெரிய கட்சின்னும் போது பாமக தான். ஸோ அவங்க வந்து விரைவில் அறிவிச்சா அவங்களுடைய செயல்பாடு இன்னும் விரைவா இருக்கும் என்பது மக்கள் எதிர்பார்ப்பு.
இல்ல கட்டாயம் சார், அதுதான் அதிகபட்சம் நாளை நாளை அப்படி ஒரு ஒரு கணம் வந்து அது மாறுது அப்படின்னாக்க நாளை மறுநாள் முழுமையாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தல தொகுதிகளினுடைய தேர்வு அப்படிங்கிறது மிக முக்கியமா வைக்கிறாங்க. அந்த தொகுதிகளினுடைய தேர்வையும் தாண்டி வேட்பாளருடைய தேர்வை மிக முக்கியமா வைக்கிறாங்க. மத்தவங்களாம் வந்து ஏதோ ஒரு ஏனோ தானோட்டு போயிருக்கா. பல பேர் பார்த்தோம்னா பத்து பேர் அந்த இதுல இருந்து திமுக சொல்றாங்க, பத்து பேர் என்னன்னாக்க முன்னாடி இருந்த அஞ்சு பேரை நீக்கிட்டாங்க, வாரிசு அரசியலை கொண்டு வந்துட்டாங்க, திருப்பி யாரெல்லாம் அமைச்சர்களா இருக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள கொண்டு வந்துட்டாங்கன்னு. நான் பாமகவெல்லாம் அப்படி எல்லாம் பட்டுன்னு கொடுக்க முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே நடுத்தர மக்கள் தான், எல்லாருமே பாட்டாளிகள் தான். இப்ப உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பொதுச் செயலாளரா வடிவேல் ராவணன் இருக்கிறார் அப்படின்னாக்க அவருடைய பையனுக்கோ இல்ல அவருடைய மகளுக்கோ கொண்டு வந்து இங்க சீட்டை கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு பிரமுகர்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. யாரு உழைக்கிறாங்க, யாரு மக்கள் மத்தியில ரெஃப்ளெக்டடா இருக்கிறாங்க, யார் இந்த மக்களுக்கு நல்லதை செய்வாங்கன்றத பாட்டாளி மக்கள் கட்சி பன்முறை ஆராய்ந்த பின்புதான் தங்களுடைய கூட்டணி குறித்த வேட்பாளர் தகவலையும் தொகுதி தகவலையும் வெளியிடும். அது அதிகபட்சம் ஒரு நாட்களுக்குள்ளாக வெளியிடும்.
மகிழ்ச்சி சார். எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய சரியான பதிலை அளித்து இந்த பாமக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையுமா என்பதை எதிர்காலம் நமக்கு காட்டும். உங்களுடைய வருகைக்கு எங்களுடைய நன்றி.
Thank you so much. நன்றி சார். வணக்கம்.